எத்தகைய நேர்மையாளர்கள் இருந்திருக்கிறார்கள் தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா? ஒரு பெருமகனாரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்திலே அக்டோபர் ரெண்டிலே மாரடைப்பால் மரணித்தார் ஒரு பெருமகனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டிலே மாரடைப்பால் மரணித்தார் ஒரு பெருமகனார். அந்த பெருமகனார் யார் தெரியுமா? ஒன்பது ஆண்டு காலம் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக ஒன்பது ஆண்டு காலம் சிறை சென்றவர். ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக மிகச்சிறந்த நேரிய ஆட்சியை கொடுத்தவர். ஆறுகள் ஓடிய இடத்திலெல்லாம் அணைகளை எழுப்பி விவசாயிகளுக்கு வாழ்வு கொடுத்த பெருமகனார். தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, தான் படிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் தேசத்து பிள்ளைகள் படிக்கட்டும் என்பதற்காக மூன்று மைலுக்கு ஒரு கல்விக்கூடத்தை உருவாக்கி கன்னித்தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டாரே கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர், காமராஜர் பெருமகனார். உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா அவருடைய வரலாற்றை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அக்டோபர் ரெண்டிலே பிற்பகலிலே அவர் மாரடைப்பால் மரணித்த பொழுது அவருடைய பெட்டகத்தை திறந்து பார்க்கிறார்கள். ஒன்பது ஆண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பெருமகனார் எவ்வளவு சொத்துக்களை சேர்த்து வைத்திருப்பார் என்று அவருடைய பெட்டகத்தை திறந்து பார்த்த பொழுது ஆச்சரியம். இருநூறு ரூபாய் சில சில்லறை காசுகள், ஐந்து வேட்டி சட்டை மட்டும்தான் அந்த பெருமகனாருக்கு சொத்தாக இருந்தது என்று எண்ணி பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. நேர்மையினுடைய உருவமாக ஒப்பற்ற தலைவர்கள் இந்த மண்ணிலே இந்த பூமியிலே ரத்தமும் சதையுமாக அவர்கள் உலா வந்திருக்கின்ற வரலாற்றை நீங்கள் அறிவீர்களா அன்பிற்குரியவர்களே?